பர்சன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீயாக அட்டன் பண்ணக்கூடிய ஒரு டேபிள் சேர். அவர் வந்து கொஞ்சம் வெயிட் இருக்கிறவங்க, நூறு கிலோ நூத்தி இருபது கிலோ இருக்கிறாங்க, அவங்க தொட சைஸ் இது இடுப்பெல்லாம் நல்லா கம்ஃபர்ட்டா சாஞ்சு உட்காந்துக்கலாம். பாருங்க, இந்த கார்னர் வந்து இடிச்சுக்காது. ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்ணலாம். ஒருத்தர் aged person, retired person, plus வந்து கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியா இருக்கிறவங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டா சாப்பிட்றதுக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பு கருதி பண்ணியிருக்கிறது சார். எங்கேயும் இடிச்சுக்காது, குழந்தைங்க நெத்தியில் இடிச்சுக்காது, சாரி எல்லாம் கிழிச்சுக்காது, துருப்பிடிக்கவே துருப்பிடிக்காது.
Stainless ஸ்டீலுங்கிறனால துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இது வந்து ஒரு தடவை வாங்கினா நூறு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். Life time investment.
அப்படியே இருக்கும். Okay,
Fully stainless steel dining table, space saving ப்ராடக்ட்டுங்க. ஒரு தொட்டி வச்ச ஒரு ஸ்டாண்ட் வாங்கினா எல்லாமே கவர் பண்ணிக்கலாம்.
எல்லாமே கவர் பண்ணிடலாம்.
மூணு அடுக்கு பன்னெண்டு தொட்டி வைக்கலாம், பதினாலு தொட்டி வைக்கலாங்க.
ஓ ஓ ஓ பதினாலு தொட்டியா?
அப்போ ராடுலேயே செஞ்சது.
ஓ,
பெரிய சிமெண்ட் தொட்டினா கூட தாங்கும் அந்த மாதிரி.
தாங்கும். ஓகே
இது bench, fully stainless steel bench, fully stainless steel dining table செட்டுங்க. ஒரு சிறு தொழிலில் செய்யக்கூடிய ப்ராடக்ட்டுங்க சார்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் sir. I am Vellingiri, proprietor of Maheswari Engineering Industries.
Okay, soup super.
கோயம்புத்தூர்ல புலிகுளம்ங்கிற இடத்துல இருக்கு.
Okay
forty five இயர்ஸாக ரன்னிங் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு ஃபேப்ரிகேஷன் இண்டஸ்ட்ரி. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம் எல்லாம் செஞ்சுருக்கிறோம். வாங்க பார்க்கலாம்
சார், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு எனக்கு கண்ணில் படுறது இந்த சேர் தான் சார்.
சார். இந்த
ஏன்னா அவ பிளாஸ்டிக்கு மரம்னு போயிட்டு இருக்கான், நீங்கள் என்ன
ஆ சார் இந்த சேர் வந்து ஒருத்தர் வந்து துபாயிலிருந்து கேட்டாருங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறீங்களான்னு. அப்போ அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கான்செப்ட்னா பார்த்தீங்கன்னா சார், அவர் வந்து கொஞ்சம் வெயிட் இருக்கிறவங்க, நூறு கிலோ நூற்றி இருபது கிலோ இருக்கிறாங்க, அவங்க தொட சைஸு இது இடுப்பெல்லாம் நல்லா கம்ஃபர்ட்டாக சாஞ்சு உட்காந்துக்கலாம். பாருங்க, இந்த கார்னர் வந்து இடிச்சுக்காது, இந்த கார்னரும் இடிச்சுக்காது, சாஞ்சு உட்காந்துக்கலாம். இது ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணலாம். இது வந்து ஒரு ஏஜ்டு பர்சன் வந்து குளிக்கிறதுக்கு கூட பாத்ரூம்ல உட்காந்து குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்பா வாங்க அப்படி வச்சுக்கலாம். ஸோ எவ்வளோ வெயிட் வேணால் தாங்க கேட்டுங்களா? எவ்வளோ வெயிட் வேணால் தாங்கும்.
எல்லாம் என்ன சார் இரநூறு கிலோ கூட தாங்கும், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்பா
இது வந்துங்க சார் ஒருத்தர் aged person, retired person, plus வந்து கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக சாப்பிட்றதுக்காக இந்த சேர்ல உட்காந்துக்கலாம். இது வந்து அவங்களுக்காக ஒரு டைனிங் டேபிளுங்க. இது வந்து அவங்க லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணலாம், சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாது. அந்த சிங்கிள் பர்சன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீயாக அட்டன் பண்ணக்கூடிய ஒரு டேபிள் சேர்.
ஆ சார், அதான் நீங்கள் வந்து பெரியவங்களுக்கு சாப்பிட்றதுக்குன்னு சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம் நினைக்கிறது இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது.
ஆமாம், அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா இது மல்டி பர்பஸ்
கண்டிப்பாக, ஏன்னா இது லேப்டாப் வச்சுக்கலாம், அப்படியே ஒர்க் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், அவர் உட்காந்தாருன்னா முதுகு எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு பாருங்க.
ஆ பண்ணிக்கலாம். ஆமாம், சாஞ்சு உட்காந்துக்கலாம் சார். கொஞ்ச நேரம் டயர்டாக இருந்தால் கூட நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம்.
Okay super super.
அற்புதமான product.
Okay sir, next sir.
Next வாங்க சார், டைனிங் டேபிளுங்க சார்.
Oh
அதாவது சாதாரண மண்டபம் இருக்குது, சர்ச் இருக்குது, கோயில் இருக்குது, அப்புறம் வந்து குலதெய்வ கோயில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து ஒரு டைனிங் டேபிள் வாங்குறோம். அது மக்களுடைய விருப்பம் வந்து சில பேர் வந்து maintenance free fully stainless ஸ்டீலில் கேட்குறாங்க. பாருங்க, இந்த டேபிள் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பு கருதி பண்ணியிருக்கிறது சார். எங்கேயும் இடிச்சுக்காது, குழந்தைங்க நெத்தியில் இடிச்சுக்காது, சாரி எல்லாம் கிழிச்சுக்காது.
ஓகே
ஒரு ஃபங்க்ஷனில் வந்து அமங்கலமாக இருக்காது, மங்களகரமாக இருக்கும்.
எந்த பிரச்சனையும் வராது.
எந்த பிரச்சனையும் வராது, டின்ட்டு வராதுங்க. இது எங்கேயுமே சுற்றி அடி கிடையாதுங்க சார்.
ஓகே, இதெல்லாம் சுற்றி அடிக்கல, நேராக இது பண்ணது.
எங்கேயும் சுற்றி எல்லாம் எல்லாம் மெஷின் பெண்டுங்க.
ஓகே
இது மிரர் ஃபினிஷ் ஷீட்டுங்க. ஒரு இலை போட்டிங்கன்னா மூணு இலை வந்து சாதாரணமாக சௌகரியமாக போடலாம்.
ஓகே, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிறனால துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
துருப்பிடிக்கவே துருப்பிடிக்காது, லைஃப் லாங் இருக்குங்க.
ஓகே ஓகே, சூப்பரு.
அதுலேயே பாருங்க சார், இதில் வந்து நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கோம்.
ம் ஓ, இங்கே ஓ இலையே போட்டிருக்கீங்களா?
ஆமாம், நாலு நாலு இலை வந்து சௌகரியமாக போட்டு உட்காந்துக்கலாம்.
சூப்பர். ஓகே,
இது நிறைய என்கொயரியெல்லாம் எங்களுக்கு இருக்குது. பெரிய பெரிய லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி மண்டபம் கட்டியிருப்பாங்க. டைனிங் ஹால் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கணும்னு அவங்க திங்க் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு தடவை வாங்கினா நூறு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ.
அப்படியே இருக்கும். Okay ஓகே,
ஒரு அற்புதமான ப்ராடக்ட்டுங்க. அதுவும் இது மாதிரி கான்டூர் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம். டென்ட் இருக்காது, பேக் சைடு வந்து ரஸ்ட் எல்லாம் எதுவுமே ஃபார்ம் ஆகாது. ஒரு அற்புதமான four seater fully stainless steel dining table.
super super. Okay,
அடுத்தது பாருங்க, இன்னொன்று வந்து இது வந்து எக்கனாமிக்காக இருக்கும், கொஞ்சம் பட்ஜெட் பட்ஜெட் ஃப்ரீ.
பட்ஜெட்டாக இருக்கும் சார். இது பிளாக்காக இருக்குல்ல?
ஆமாம், அது வந்துங்க சார் இந்த இரும்பு பைப்பு தான், கெட்டி பைப்பு, பதினாறு கேஜ் பைப்பு, பவுடர் கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே
அதுவும் இந்த கான்டூர் ஷேப்பு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம். இதுவும் மிரர் ஃபினிஷ் ஷீட்டுங்க.
ஓகே.
இது வந்து பேக் சைடு கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு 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 கிளான்ஸ் வந்து பேக் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. பேக் சைடு பேக் சைடு வந்து எந்த ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது, ஒரு அற்புதமாக இருக்கும்.
ஓ ஓகே ஓகே,
இந்த மாதிரி இதில் வந்து வேற வேற டிசைன் என்ன கொடுத்தாலும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஆமாம் ஆமாம்.
கஸ்டமைசேஷனும் இருக்குது. ஓகே ஓகே சார், கொலு படிங்களா இது?
இது கொழுப்படிங்க சார்.
ஓ ஓகே, இதில் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
இது பார்த்தீங்கன்னா இது வந்து இங்கே பாருங்க, கீழ் வச்சுருக்கோம், மடிச்சுக்கலாம்.
சூப்பர். ஓ, இது இருக்கிறனால.
ஆமாம், இந்தியாவில் எந்த மூலைக்கு வேணாலும் நம்ம வந்து டெலிவரி பண்ணலாம்.
ஓகே
நமக்கு நாட்டில் பார்சல் வசதியெல்லாம் அந்த அளவுக்கு இருக்குது.
ஓகே
இது மட்டும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, இது வந்து எம்எஸ் பைப்பு, பவுடர் கோட்டடு.
ஓகே, இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு.
ஆமாம், மடித்து வச்சுக்கலாம். அஞ்சு ஸ்டெப் இருக்குது, மூணு ஸ்டெப்பு வேணாலும் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே,
நம்ம பாரம்பரியத்தை வந்து நாகரிகமான முறையில் நடத்தலாம் நடத்தலாம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே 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 சார், நான் வரல வந்த உடனேயே நான் ஒரு விஷயம் கவனித்தேன். இது என்னங்க சார் இது?
அது வந்துங்க இப்போ வந்து பூத்தொட்டி ஸ்டாண்டுங்க.
Okay
ஒருத்தர் வந்து ஒரு மொட்டை மாடியில் ஒரே ஒரு ஸ்டாண்டு மட்டும் வைக்கிறாருன்னு வைங்களேன், நிறைய இருபத்தஞ்சு தொட்டி வைக்கலாம்.
ஓகே
வேணா வச்சு காட்டுங்க வாசு. அதாவது வந்து ஒரு லைனுக்கு வந்து பத்து தொட்டி வைக்கலாங்க.
ஓகே
இதில் மூணு லைனுக்கு இருபத்தஞ்சு தொட்டி. அது பாருங்க, லெக் புஷ் எல்லாம் வந்து கீழே ஸ்கிட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அது போட்டிருக்கிறோம். அது adjustment டைப்புங்க, எப்படி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்,
okay ஓகே. ஓ, அதாவது செடிகள்லாம் வளர்க்கணும், பாரம்பரியமாக வச்சுக்கணுன்னா இப்படி கூட பண்ணலாம்.
தாராளமாக பண்ணலாம். ஒரே மாதிரி நம்ம வந்து ஒரே இடத்துல ஸ்பேஸ் சேவிங் ப்ராடக்ட்டுங்க.
ஓகே, சூப்பர். ஓகே, இருபத்தஞ்சு தொட்டிகள் வரைக்கும் வைக்கலாம் இதில்.
ஆமாம்,
ஸோ அழகாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஓகே, சூப்பர் சார். இது ஒரு ஆக்சுவலாக ஒரு புது விஷயமா இருக்குது.
பாருங்க, இதில் வந்துங்க சார் மூணு மூணு ஆறு பாருங்க, மூணு மூணு ஆறு ரெண்டு எட்டு ஒன்று ஒம்பது.
ஓகே
அதில் வந்து மூணு பிளாட்டில் வச்சோம்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு தொட்டி வைக்கலாங்க.
ஓகே
மொட்டை மாடியில் ஒரு தொட்டி வச்ச ஒரு ஸ்டாண்டு வாங்கினா எல்லாமே கவர் பண்ணிக்கலாம்.
எல்லாமே கவர் பண்ணிடலாம்.
அப்புறம் இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கே வாங்குறது எப்படி மெயின்டைன் பண்ண தெரியாமல் எங்கள் கிட்ட கூட நிறைய பேர் கேட்குறாங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி தெரியலையே சார்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே,
இப்போ அவங்க வந்தாங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அவங்களோட டிசைன் என்ன இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாம். Okay, super super super. Okay, so இது நிறைய இருக்குங்களே இந்த மாதிரி கீழே இருக்குது. இதில் என்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம்?
ஆமாம் சார், இது பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி வைக்கிறதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி மட்டும் வைக்கிறாங்க, நிலவு இருக்குது.
ஓஹோ ஹோ ஹோ. ஓகே
இந்த சைடு லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று வைக்கிறதுக்கு அந்த மாதிரி சிங்கிள் ஸ்டாண்டுங்க.
ஓகே.
இதில் பாருங்க, இது வந்து மூணு அடுக்கு பன்னெண்டு தொட்டி வைக்கலாம், பன்னெண்டு தொட்டி வைக்கலாம்.
ஓ ஓ ஓ. ஓகே, சூப்பர். பன்னெண்டு தொட்டி இருக்கு வச்சுக்கலாம். ஓகே.
ஆமாம், வாங்க அடுத்தது பாருங்க காட்டுறேன். இது வந்து சார் க்ரோ பேக் ஸ்டாண்டுங்க.
ஓ
பதினெட்டு இன்ச்சு க்ரோ பேக்கு ரெண்டு மூணு வைக்கலாங்க.
ஓகே,
அதில் நிறைய பேர் வந்து வீட்டில் பப்பாளி மரம் வளர்த்துறவங்க, கத்திரிக்காய் செடி வைக்கிறவங்க, வெண்டைக்காய் செடி வைக்கிறவங்க, தக்காளி செடி வைக்கிறவங்க, அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டட் பீப்புளுக்கு வந்து இது மொட்டை மாடியில் வாங்கி வச்சுக்கலாம்.
கொஞ்சம் நல்லா இருக்கும், ஹெவியாகவே இருக்குது இது.
ஆமாம், அவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் தோட்டத்தை அமைச்சிடலாம். வீட்டு தோட்டத்துக்கு உண்டானது
அவ்வளோதான். அதான் அதான் எனக்கு தெரிஞ்சு இப்போ பார்க்குறது எல்லாமே வீட்லேயும் தோட்டம் வைக்கலாம்.
வீட்டு தோட்டம், வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், வீட்டு தோட்டம்.
ஆமாம், அந்த மாதிரி வைக்கிறதுக்கு.
ஆமாம், பாருங்க சார், இதில் வந்து நாலு தொட்டி வைக்கலாம், நாலு தொட்டி வைக்கலாம்.
ஓகே, நாலு தொட்டி வைக்கலாம். ஓகே
கீழே வந்து ஒரு தட்டு வச்சு அவங்க தொட்டி வச்சுக்கலாம்.
ஓகே.
குப்பையெல்லாம் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம்
இந்த ஸ்டாண்டு பாருங்க சார், பதினாலு தொட்டி வைக்கலாங்க.
பதினாலு தொட்டியா?
அப்போ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போர்ட்டிகோ இருக்குதுன்னா அந்த கார் நிறுத்துகிற இடத்துல மிச்சம் இருக்கிற இடத்துல வந்து இது வச்சுக்கலாம்.
சரிங்க. ஓ
அகலம் ஒரு அடி தான் இருக்கும், நீளம் வந்து எட்டு அடி இருக்குதுங்க.
ஓகே,
இதில் வந்து பதினாலு தொட்டி வைக்கலாம்.
பதினாலு தொட்டி. ஓகே.
ஆமாம், இது பாருங்க ஒரு கார்னர் ஸ்டாண்டு.
ஓஹோ.
இந்த கார்னர் ஸ்டாண்ட்ல வந்து டிஸ்பிளே பண்ணலாங்க. ஒரு ஃபவுண்டரிக்காரெல்லாம் எங்ககிட்ட வந்து வாங்கினாங்க. டிஸ்பிளே ஸ்டாண்டா யூஸ் பண்ணலாம், டாய்ஸ் ஸ்டாண்டா யூஸ் பண்ணலாம்.
ஓகே,
ஆமா, கார்னர்ல வச்சுக்கலாம்.
கார்னரா செவுத்து ஓடி வரைக்கும் வச்சுட்டா முடிஞ்சுதுங்க.
அப்புறம் ஸ்கூல் நடத்துறவங்க வந்து குழந்தைகளுக்கு இந்த பொம்மையெல்லாம் வச்சு சொல்லி தராங்க இல்லைங்களா, அதுக்கு ஒருத்தர் வாங்கிட்டு போனாங்க.
ஓ ஓ ஓ.
அந்த மாதிரி இது வந்து யூஸ் பண்ணலாம்.
இது எல்லாமே டிஸ்மேண்டில் தான் சார் கரெக்டாக
எல்லாம் டிஸ்மேண்ட்லிங் தான், எல்லாம் டிஸ்மேண்ட்லிங் ஈஸியாக பேக்கிங் பண்ணிக்கலாம். எங்க வேணா வந்து டெலிவரி பண்ணிக்கலாம், டோர் டெலிவரி பண்ணிக்கலாம்.
அமுச்சிக்கலாம். ஓகே ஓகே,
ப்ராப்பர் அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா போதும்.
கண்டிப்பாக.
அதே பாருங்க, இதில் வந்து எட்டு தொட்டி விற்கக்கூடிய ஒரு அருமையான ஸ்டாண்டு.
ஓ ஓ ஓ
இதில் வந்து அதே நாலு தொட்டி விற்கக்கூடிய கொஞ்சம் ஹெவி டைப்பு ஸ்டாண்டு, ஹைட்டான மாதிரி இருக்கு.
ஓகே, கொஞ்சம் ஹைட்டான மாதிரி இருக்குங்க இது. ஓகே ஓகே.
அப்புறம் பாருங்க, இது வந்து பேங்க்ல எல்லாம் லாக்கரு மேலே ஏறி வைக்கிறது எடுக்கிறது, வீட்டு யூஸ் கூட பண்ணிக்கலாம்.
ஓ, ஸ்டூல் மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்களா அதை?
ஆமாம், ஸ்டூல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
ரெண்டு ஸ்டெப்புங்க இது, மூணு ஸ்டெப்பாக வேணா பண்ணிக்கலாம்.
ஓகே, அது பண்ணி தரலாம்.
வாஸ் இது பாருங்க, அதுலயே வந்து இந்த ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ஒருத்தர் வந்து அங்கே எண்பது வருஷமா இது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ராடு, ராடுலயே செஞ்சது.
ஓ,
பெரிய சிமெண்ட் தொட்டினா கூட தாங்கும் அந்த மாதிரி.
தாங்கும். ஓகே,
இது வந்து round type, square type. Vasu அது மேலே ஏறி காட்டுங்க. இது வந்து பாருங்க, ஸ்டெப்பு
வா, எவ்வளோ வெயிட் வேணால் தாங்கும் இது.
தாங்கும், ஈஸியாக இது பண்ணிக்கலாம்.
ஓகே,
மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, பார்க்குறதுக்கு கொஞ்சம் மனசுக்கு இதமாக இருக்கும்.
இதமாக இருக்கும். ஓகே, சூப்பர்.
அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டுங்க. நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக செஞ்சிட்ருக்குறோம்.
கண்டிப்பாக
எங்கள் இண்டஸ்ட்ரிக்குன்னு ஒரு யூடியூப் நேமும் இருக்குது, Maheswari engineering industry.
Mahesh எனிவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ பார்க்குறவங்கலாம் அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதில் போ அதையும் பார்க்கலாம்.
ஓகே,
பார்த்தா அவங்களுக்கு என்ன புது புது ஐடியாவுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
இல்லை சார், இப்போ நானே நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன் சார். ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு.
சரி, ஆ ஆ
இப்படி கூட இருக்கா? ஆனால் இருக்கிறத பார்த்துருக்கேன், ஆனால் யார் பண்ணுறாங்கன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமாம் ஆமாங்க சார். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு சிறு தொழிலில் செய்யக்கூடிய ப்ராடக்ட்டுங்க.
ஓகே ஓகே,
அது சிறு தொழில் செய்யறது எப்படின்னு நாட்டில் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் வாடிக்கையாளர்கள், மக்கள் பார்க்குறவங்க வந்து எல்லாம் எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.
சார். இப்போ ஒரு டேபிள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா, ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா எத்தனை நாளில் கிடைக்கும் சார்?
சார் ஒரு டேபிளா அல்லது ஐம்பது டேபிளா நூறு டேபிளா அதை பொறுத்து இருக்குதுங்க.
ஓகே,
அது வந்து இப்போ எப்படி பவுடர் கோட்டடா ஸ்டெ ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக அதை வச்சு அவங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்பீடாக நல்லபடி பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே,
வாங்க சார், இது வந்து ஆறு அடி நீளம் இருக்கக்கூடிய ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பெஞ்சுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் வந்து ரேடியஸ் பண்ணியிருக்கிறோம். இதுல வந்து லெக் வந்துங்க ஆறு லெக் வச்சிருக்கோம், நடுவில் ஒரு லெக் வச்சிருக்கோம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா உட்காந்து இது பண்றப்ப வந்து இந்த டின்ட் வராதுங்க. ஆறு அடி நீளத்துக்கு வந்து இடையில தொங்கல் வராது. இது டைனிங் டேபிள்ல போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மூணு பேர் உட்காந்து சாப்பிட்ற இடத்துல நாலு பேர் சாப்பிடலாம் அட்ஜஸ்ட் பண்ணி.
ஸோ அது கூட சேர்த்து இது காம்போவாக வாங்கிக்கலாம் நம்ம.
ஆமாம், காம்போவை வாங்கிக்கலாம். ஸ்கூல் குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு வந்து எக்கனாமிக்காக இருக்கும்.
எக்கனாமிக்காக முக்கியமான விஷயம் இது அடிபடாது, அதான் முக்கியமான விஷயம்.
ஆமாம், அடிபடாது. இது வந்து மக்கள் பாதுகாப்பு கருதியே செய்யப்பட்ட ஒரு ப்ராடக்ட்டு. மூணு பேர் இருக்கிற இடத்துல நாலு பேர் இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட். அதுக்கு தகுந்த மாதிரி டேபிள் காட்டுற வாஸ், அந்த டேபிள் எடுங்க வாஸ். இது இதுக்கு மேட்ச் ஆகிற ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டைனிங் டேபிளுங்க.
டைனிங் டேபிள் இதோ இது இதோட சைஸுக்கே கரெக்டாக.
ஆ இதோட சைஸ்க்கு பாருங்க, இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்களேன்.
ஓகே
இது வந்து உங்களுக்கு யாராவது செட்டா ஒரு சில பேர் வந்து கேட்டு வாங்கியிருக்காங்க, ஆசிரமத்துக்கெல்லாம் டொனேட் பண்றதுக்கு அந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே
ஒரு சின்ன குழந்தைகள்லாம் இருக்கிறாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து ஆறு அடியிலேயே நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு bench, fully stainless steel bench, fully stainless steel dining table செட்டுங்க.
ஓகே, அது
வாங்குறவங்க வாங்கி அதை பிரயோஜனப்படுத்தலாம். எல்லாமே வந்து கஸ்டமர் மக்கள் வந்து திருப்தியா இருக்கணும், லைஃப் டைம் அவங்களுக்கு இன்வெஸ்டா இருக்கணும், ஈஸியா கிளீனிங் பண்ணிக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு stainless steel bench with dining table.
எனக்கு தெரிஞ்சு பூந்தோட்டத்துக்கும் அந்த சேருக்கு நிறைய பேர் வருவாங்க சார். ஏன்னா புதுசாக இருக்குது இதெல்லாம் எங்களுக்கு பார்க்குறதுக்கு.
சரி சரி, ஆமா,
வந்து வருவாங்க சார். வந்த மாதிரியே கொஞ்சம் ரேட்லாம் கம்மி பண்ணி நல்லபடியாக கொடுத்து எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துருங்க சார் இதை.
அற்புதமா. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க நல்லா இருக்கணும், இண்டஸ்ட்ரி தொழிலாளிகள் நல்லா இருக்கணும், சமுதாயத்துல மக்களுக்கு பயனுள்ளதா அவங்களும் நல்லா இருக்கணுங்கிறதா எங்களுடைய நோக்கம்.
Okay, super super. Thank you so much sir. வருவாங்க, கண்டு நல்லபடியாக கொடுத்து அனுப்பிச்சிருங்க sir. Thank you.
Thanks sir, thanks.